Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு இரண்டு. உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நமக்கு பாக்கியம், அடுத்ததாக நன்மை. இவைகள் இரண்டையும் கர்த்தர் நம் வாழ்விலே செய்ய வல்லவராயிருக்கின்றார். எப்பொழுது இவைகளை பெற்றுக்கொள்ள இயலும்? ஒருவேளை கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அவருக்கு ஏற்றவாறு நாம் ஜீவிக்கின்ற பொழுது நம் வாழ்க்கையிலே இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள இயலும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நன்மையும் பாக்கியமும் நம் வாழ்விலே உண்டாயிருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இன்னும் வாழ்விலே நாம் கர்த்தருக்கு சாட்சியாக பிறருக்கு ஆண்டவரை அறிமுகப்படுத்தும் மக்களாய் இவ்வுலகிலே வாழ இயலும். இந்த நாளிலும் கர்த்தர் தந்த இந்த அருமையான ஜீவ அப்பத்தின் மூலமாய் இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பிறருக்கு சாட்சியாக வாழ்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக உம்மிடமிருந்து நாங்கள் நன்மையையும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் வாழ்வை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கேற்ற பாத்திரமாய் எங்களை வணைந்து நீர் ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய இருதயத்தின் விருப்பத்தையும் அறிந்து ஏற்ற வேளையிலே உமது தயவுள்ள சித்தத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து மகிழ்ச்சியால் நிரப்புவீராக. இப்பொழுதும் எங்களையும் எங்கள் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.